அந்தமான் மற்றும் நிக்கோபர் தீவுகளில் உள்ள ஏழு கல்லூரிகளிலும் புதுச்சேரி பல்கலைக்கழக இணைப்பு தொடர வேண்டும் என மாணவர்கள் பத்தாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. அந்தமான் மற்றும் நிக்கோபர் தீவுகளில் உள்ள ஏழு கல்லூரிகளில் புதுச்சேரி பல்கலைக்கழகத்தின் கீழ் செயல்பட்டு வருகின்றன. அந்த கல்லூரிகளை நிகர்நிலை பல்கலைக்கழகத்துடன் இணைக்கும் முடிவிற்கு மாணவர்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் பத்து நாட்களாக தொடரும் போராட்டத்தால் ஜவஹர்லால் நேரு ராஜகீய மகா வித்யாலயா வளாகத்தில் பதற்றம் நிலவியது. ஏழு கல்லூரிகளும் புதுச்சேரி பல்கலைக்கழக இணைப்பு தொடர வேண்டும் என மாணவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
எதுக்காக ப்ரோட்டஸ்ட் பண்ணாங்கன்னா, டீம்டு யூனிவர்சிட்டியை எதிர்த்து தான் போட்டு ப்ரோட்டஸ்ட் பண்ணுறாங்க. நாங்கள் எங்கள் காலேஜில் கே இந்த மாதிரி டீம்டு யூனிவர்சிட்டி வருது, இதனால என்ன பிரச்சனை வரும், என்னென்ன சேஞ்சஸ் வரும் கேட்டதுக்கு டெல்லி யூனிவர்சிட்டி தான் இந்த டீம்டு யூனிவர்சிட்டியை கைடு பண்ண போகிறாங்க, அவங்களோட எக்ஸாம் பேட்டர்ன் தான் ஃபாலோ பண்ண போகிறாங்க. அதோட சேர்த்து மூணு வருஷத்துக்கு இப்போ இருக்கிற டீச்சர்ஸை டெல்லி யூனிவர்சிட்டியில் ட்ரெயின் பண்ண போகிறாங்கன்னு சொன்னாங்களே தவிர ஃப்ரீ ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் ஏதாவது சேஞ்சஸ் வருமா அந்த மாதிரி எதுவும் கேட்டதுக்கு அதுக்கு எங்களுக்கு சரியான பதில் அவங்க சொல்லவும் இல்லை. இப்போ என்னன்னா, டீம்டு யூனிவர்சிட்டி வந்தால் நிறைய கோர்சஸ் வரும், இப்போ பிஹெச்டி வரும், எல்லாம் எம்ஏ இங்கேயே கொஸ்டின் பேப்பர்ஸ்லாம் இங்கேயே ரெடி பண்ணுவாங்க, சைன்னா இங்கேயே பண்ணுவாங்க, நம்மளுக்கு டிகிரியோ இல்லை ஹால் டிக்கெட்டோ ரிசல்ட்டோ வர்றதுக்கு டிலே ஆகாது இந்த மாதிரி சொல்கிறாங்களே தவிர ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் பற்றி எந்த ஒரு கிளியரான இதுவும் கிடையாது.
இது வந்து அன்கான்ஸ்டிடியூஷனல். இது கான்ஸ்டிடியூஷன்ல அந்த மாதிரி ஒரு விஷயமே இல்லை. இப்போ right to information, right to choose எங்களுக்கு அதிகாரம் இருக்குல்ல, கான்ஸ்டிடியூஷன்ல அதெல்லாம் இருக்குல்ல, அதை அதை ஏன் எங்க கன்சர்ன் இல்லாம பண்றீங்க நீங்க? ஒரு மிட் செஷன் நாங்க படிச்சுக்கிட்டு இருக்கோம். நாங்க இதை பார்த்து வந்தோம் கி பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டியில இருக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட் யூனிவர்சிட்டியில எங்க காலேஜுங்க வருது. Seven colleges comes under Pondicherry University. ஆனா ஒரு மிட் செஷன்ல வந்து ஜ- ஜட்கால சொல்றீங்க கி ஆஹ் இது வந்து இப்ப டீம் காலேஜா இருக்கும். நாங்க எப்படி ஏத்துக்குவோம்? ய- யாரும் ஏத்துக்க முடியாது. இந்த ஸ்ட்ரைக் இப்படியே தான் போகும் ஜப் தக் எங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்காது. நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், சொல்யூஷன் வந்து எங்களுக்கு ஒண்ணுதான். எங்களுக்கு எங்க காலேஜ் கவர்மெண்டா வேணும், டீம்டா என்னைக்கும் வேணும்.
டீன் காலேஜை பத்தி அதோடைய என்ன இது இருக்குன்றத பத்தி பிள்ளைங்கள்ட்ட சொன்னாங்களா? ஸ்டூடெண்ட்ட முத அவங்க பேரண்ட்ஸ்கிட்ட பேசினாங்களா? அந்த டீன் யூனிவர்சிட்டி இவ்வளவு வந்து உங்களுக்கு நல்லது நடக்கும்னு அதை பத்தி எதுவுமே சொல்லல. ஆனா வந்து உங்களுக்கு வந்து ஜேஎன்ஆர்எம் காலேஜ் பாண்டிச்சேரி இன்னைக்கு வந்து நாற்பது வருஷத்துக்கு மேல ஆகுது. அவங்க அதோட பயனை அடைஞ்சிருக்காங்க. இந்த காலேஜ்ல படிச்சு இதே காலேஜ்ல பிள்ளைங்க லெக்சரா இருக்காங்க, டாக்டர்ஸ் ஆயிருக்காங்க, எல்லாம் இருக்காங்க. இந்த டீன் காலேஜ் எந்த அளவுக்கு முன்னோக்கி செல்லும்ன்றதை எடுத்து கொடுத்துருக்காங்களா? முத பப்ளிக் கிட்ட எதுவுமே சொல்லல. பிள்ளைங்கள்ட்ட கையெழுத்து வாங்கிட்டாங்க. ஒரு சில பேரண்ட்ஸ் படிச்சிருக்கலாம், ஒரு சில பேரண்ட்ஸ் படிக்காம இருந்திருக்கலாம். அவங்க சொன்ன இடத்துல அவங்க கையெழுத்து போட்டிருக்காங்களாம். ஆனா மக்களுக்கு இது புரியப்படல. டீன் காலேஜை பத்தி, டீன் காலேஜ்ல இருந்து எந்த லாபம் இருக்குன்னு முத பப்ளிக் எடுத்து சொல்ல சொல்லுங்க. இதுல இருந்து உங்களுக்கு லாபம் இருக்குன்னு அப்ப மக்கள் ஒத்துக்கிறோம். எதுவுமே இல்லாத போது டீன் காலேஜை கொண்டாடணும்னு சொல்றது முதல் தப்பு.
பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டியில் இருக்கும் இந்த கல்லூரியை பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டியிலே இருக்குமாறு இவர்கள் வேண்டுகிறார்கள்.
சமீபத்தில் அட்மினிஸ்ட்ரேஷன் இந்த கல்லூரியை இண்டிபெண்ட் டீம்டு யூனிவர்சிட்டி கல்லூரியாக மாற்ற முயற்சி செய்கிறது. இதை எதிர்த்து போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது பத்து நாட்களாக. அட்மினிஸ்ட்ரேஷனை பொறுத்த வரைக்கும் அவங்க அஹ், இதுக்கான ஃபேவரபுளாக இல்லை. ஆனால் அவங்களால இதை மாற்றுறதுக்கான ஒரு நியாயம் கொடுக்க முடியல, ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்க முடியல.